அனைவருக்கும் நமஸ்காரம். துலாம் ராசி அற்புதமான ராசி. துலாம் பிறரை எடை போடுவதிலும் பிறர் கருத்துக்களை காது கொடுத்து கேட்பதும் அல்லது பிறருக்கு நல்ல அட்வைஸ் செய்வதும் துலாம் ராசி. பிறருக்காக பலியாவதும் துலா ராசி. அரசு அதிகாரிகளுக்காக, அரசு மேல் அதிகாரிகளுக்காக இவர்கள் பலிக்கடா ஆகுவார்கள். பிறருக்காக, அதாவது இப்படி எடுத்துங்களேன், உங்க சுக துக்கங்களை பிறருக்காக தியாகம் செய்யும் ராசி துலாம் ராசி. அந்த தியாகம் இப்பொழுது மதிப்பு மரியாதையாக இருக்கும். உதாரணம், முதல் தரமானது திருமண யோகம் யார் யாருக்கெல்லாம் இல்லாமல் இருந்ததோ அந்த யோகங்கள் அத்தனையுமே இப்போது செயல்படும். பல நாள் ஆசைகளை நெஞ்சுக்குள் வைத்து அழுத்தியிருந்த நீங்கள் இப்பொழுது அதை வெளிக்கொண்டு வந்து, அப்பா எனக்கு இந்த பையனை பிடிச்சிருக்கு, அப்பா எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, நாங்கள் சந்தோஷமா இருக்கிறோன்னு சொல்லுகின்ற காலம் இந்த காலம். கல்லையும் கரைய வைக்கும் காலம், காயையும் கனிய வைக்கும் காலம், கனிவான காலம் துலாம் ராசிக்கு. இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய கடந்த கால, வருங்கால, எதிர்கால, முக்கால நிகழ்ச்சிகளை இப்போது சரி செய்து கொள்ளுங்கள். இந்த காலத்தில் நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையும் வளமும் மிகச் சிறப்பாக இருக்கும். உதாரணம், இதுவரை மனமொத்த தம்பதியர்களாக இருந்து இவ்வளவு காலம் இடைப்பட்ட பிறகு பிரிந்த தம்பதியர்களுக்கு உங்கள் விருப்பம் போல் பிரிவுகள் கிடைக்கும். அவரவர்கள் வாழ்க்கைக்கு ஏ தங்களுடைய பாதைகளை தீர்மானித்துக் கொள்வார்கள். துலாம் ராசி தங்களுக்கென ஒரு பாதையை இப்பொழுது நீங்கள் முடிவு செய்வீர்கள். அல்லது இந்த வேலையை முடிச்சிட்டு தான் நம்ம அடுத்த வேலையை பார்க்கணுன்றத வேலையில் அல்லது கணவன் மனைவி உறவில் அல்லது தொழிலில் ஒரு சின்சியாரிட்டி முடிஞ்சா நம்ம அடுத்த வேலையை பார்ப்போம். அதுவரை கடுமையான உழைப்பு, கடினமான உழைப்பு, உங்களுடைய உழைப்புக்கு மரியாதையும் திருப்தியும் மன சந்தோஷமும் கொடுக்கும் காலம் இந்த காலம். துலாம் ராசி மன மாற்றங்கள் இல்லாமல் ஒரே நேரத்தில் வெற்றியை பறிக்கும் ராசி, வெற்றியை தேடி நோக்கி ஓடும் ராசி இந்த காலம். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். துலா ராசி வெற்றி அடைவீர்கள். நன்றி, நமஸ்காரம். துலாம் ராசி பாருங்க, இது நாள் வரை பழைய சொத்துக்களால் அல்லது பழைய இடங்களில் பார்க்க முடியாத, இப்போ பாருங்க, ஒரு பழைய வீட்டுக்கு போறீங்க, ரெண்டு வருஷம் ஆச்சு, அந்த ரெண்டு வருஷத்தோட வீட்டை போய் பார்க்க முடியலன்னா இப்போ நீங்கள் போய் வீட்டை பார்ப்பீங்க, வீட்டை ஆல்டர் பண்ணீங்க. பழைய உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் வாழ்க்கையை இப்பொழுது சரி செய்து கொள்வீர்கள். நன்றி, நமஸ்காரம்.